Miss, egg gravy miss.
Very good, egg gravy super. Vegetable கொண்டு வாங்க. எக்கு மட்டும் சாப்பிட்டா பத்தாது. ஒரு நாள் எக் எடுத்துட்டோம்னா ஒரு நாள் வெஜிடபிள் கொண்டு வந்துடணும். ஓகேவா? நீங்கப்பா? யுவஸ்ரீ.
Miss.
Okay, சுண்டல் குழம்பு, பொட்டேட்டோவும் இருக்குது. வெரி குட், சாப்பிடுங்க. நீங்கள்?
லெமன் சாதமும் மீல் மேக்கர் பொரியல்.
Lemon rice okay. இது என்னது? இது Meal மேக்கரை இப்படிலாம் ஃப்ரை பண்ணக்கூடாது.
Meal maker.
அதுவும் ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது, சரியா?
அப்புறம் என்ன சாப்பிட்டா வாமிட்
ஆயில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. இதே கிரேவியாக வச்சு சாப்பிடுங்க, No objection.
மிஸ்.
Okay, வெயிட், அம்மா கிட்ட போய் சொல்லணும், சரியா?
என்ன சாப்பிட்டா வாமிட் வந்துரும் மிஸ். எங்க அம்மா சொல்லுவாங்க மிஸ், ரொம்ப என்ன சாப்பிட்டா வாமிட் வரும்.
அதுதான் சொல்கிறது. ஆயில் ஃபுட்டு அவ்வளோவா சேர்க்கக்கூடாது. அவ்வளோ அதில் இருக்க ஆயிலில் ஃப்ரை பண்ணாலே எல்லா சத்தும் போயிடும், எல்லா சத்துமே போயிடும் ஆயிலில் ஃப்ரை பண்ணால். அதனால தான் என்ன செய்யணும், கிரேவியாக வச்சு சாப்பிடணும்னு சொல்கிறது, சரியா? ஓகே,
முட்டை.
எக்கு ஓகே தான், டெய்லி அதுக்குன்னு எக்கு வேண்டாம். வெஜிடபிளும் நிறைய கலந்து கலந்து கொண்டு வரணும், ஓகேவா? நீங்கப்பா?
முட்டை சோறு.
முட்டை சோறு, முட்டை ஓகே தான். வெஜிடபிள் கொண்டு வரணும். மொட்டை, முட்டை மட்டும் பத்தாது, மொட்டை. ஓகே, சாப்பிடுங்க. ஆமாம், எந்த கோயில் மொட்டை சொல்லவே இல்லை நீங்கள்.
பழனி மேம்.
பழனி. எதுக்காக?
அம்மா மொட்டை அடிக்காம காது.
ஓ, உனக்கு காது குத்தாமல் இருந்துச்சா இது வரைக்கும்? அதனால அம்மா மொட்டை போட்டு காதை குத்தி விட்டாங்க. நல்லா விதவிதமாக கம்மல் போடுங்க இனிமேல், சரியா? சாப்பிடுங்க. நீங்கப்பா?
பருப்பு குழம்பு.
பருப்பு ஓகே, எக்கு ஓகே. வெஜிடபிள் கொண்டு வர பாருங்க. எல்லா வெஜிடபிளும், brinjal, ladies finger, carrot, beetroot எல்லாம் சாப்பிடணும். டெய்லி ஒன்று ஒன்று கொண்டு வரணும், ஓகே? நீங்கப்பா? லிதேஷ், வெரி குட். பச்சை பட்டாணி குழம்பு, வெரி குட். சாப்பிடுங்க, வேகமாக சாப்பிடுங்க. கிட்ட வைங்க பெஞ்சை. எவ்வளோ கேப்பில் இருக்கீங்க, எப்படி எட்டும் உங்களுக்கு சாப்பிட? ஓகே, நீங்கப்பா?
மிஸ், ரசம் சோறு உருளை.
ரசம் சாதம், ரசம் சோறு, பொட்டேட்டோ, வெரி குட். நீங்கப்பா?
Fried rice ma'am.
Fried rice. நீ கொஞ்சம் ஒன்று குவான்டிட்டி கொஞ்சம் கூட சொன்னல, கொஞ்சோண்டு கொண்டு வரீங்க.
Ma'am, vegetable.
Veg biryani ஓகேப்பா, நல்லது. எல்லாமே கேரட், பட்டாணி, பீன்ஸ் எல்லாமே இருக்குது. வெரி குட், சூப்பர். அதிகமாக கொண்டு வாங்கன்னு சொன்னேன், ஓகே? நீங்கப்பா?
Vegetable biryani ma'am.
Vegetable biryani okay, very good. கொஞ்சம் தயிர் பச்சடி கொண்டு வர வேண்டியதானே?
கொடுக்க மாட்டாங்க மேம். நான் கொண்டு வரேன் மேம்.
ஓ, சரி சரி. நீங்கப்பா? வெரி குட், சுண்டல் குழம்பு சூப்பர். ஆதவன், நீங்கப்பா?
மிஸ், முட்டை miss.
Okay, carrot rice, egg, very good. Arun, super.
எப்படிக்கா
நீங்கப்பா?
மேம்?
கோவக்காய் ரசம் ஓகே. இது என்னது?
போகாத
ஏன் அதை போய் அதில் மாட்டி வச்சிருக்கீங்க?
மேம், ஜூஸ் குடிக்கணுமா
அளப்பாரு, சாப்பிடுங்கடா. நீங்கப்பா?
மேம்? லெமன் சோறு.
லெமன் ரைஸ் சட்னி, அது தொட்டுக்க துவையல் மாதிரி. ஓகே, நீங்கப்பா?
Egg rice ma'am.
Egg rice okay. Vegetable கொண்டு வரணும். நிறையா பேர் கொண்டு வர மாட்டீங்க. இன்னும் ஒரு 10 பேர் கொண்டு வந்துருக்கீங்க. ஓகே, எல்லாருமே இனிமேல் வெஜிடபிள் கொண்டு வர பாருங்க. இப்போ கொஞ்சம் ரேட்டு குறைஞ்சி தான் இருக்குது வெஜிடபிள்லாம், கொண்டு வர பாருங்க. ஓகே.